والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய தோழர்களும் இந்த இறுதிப்பத்தை வரவேற்பதிலே கூடுதல் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்மை பொறுத்தவரையில் Ramadan வருகிறது, இறுதிப்பத்து வருகிறது, போகிறது என்கிற நிலையில்தான் நம்மில் பெரும்பாலானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே கவலையான கைசேதமான நிலையாகும். மறுமையிலே மீசான் என்ற ஒரு தராசை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த தராசிலே நம்முடைய நன்மைகள் நிறுக்கப்படும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா. யாருடைய மீசான்கள் நன்மைகளால் கணக்கின்றனவோ அவர்கள்தான் அல்லாஹ் பொருந்தி கொண்ட வாழ்க்கையில் இருப்பார்கள். வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருடைய மீசான் நன்மைகள் இல்லாமல் வெயிட் குறைந்ததாக மாறுகிறதோ அவர் ஒதுங்கும் தலம் ஹாவியாவாகும். வமா அதராக மாஹியா நாருன் ஹாமியா. ஹாவியா என்பது கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகமாகும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ நம்முடைய மீசானை கணக்கச் செய்ய வேண்டும், பாரம் கூடியதாக ஆக்க வேண்டும் என்ற ஆசையும் லட்சியமும் ஒவ்வொரு மூமினிடமும் இருக்க வேண்டும். சஹாபா பெருமக்களிடத்திலே அந்த ஆசையும் ஆர்வமும் இருந்தது. எனவே அவர்கள் கிடைக்கிற நல்ல சீசன்களை, நல்ல வாய்ப்புகளை அழகிய முறையிலே பயன்படுத்தினார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் தவறி போகிற போது கை சேதப்படக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றை படித்து பார்க்கிற போது நம்மால் உணர முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan வருவதற்கு முன்னரேயே ரமலானை வரவேற்க தயாராகி விடுவார்கள். Ramadan விட்டால் ஒரு பெருநாள், அது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலமாக அது மாறிவிடும். மலக்குகளும் நன்மை செய்ய நாடுபவர்களை விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிற காலமாக அது பார்க்கப்பட்டது. குறிப்பாக இறுதி பத்து வந்துவிட்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷத்த மிஸாரஹு, அவர்களுடைய கீழாடையை இறுக கட்டிக்கொள்வார்கள். அதனுடைய அர்த்தம், அவர்கள் தன்னுடைய கீழாடையை இறுக கட்டிக்கொள்வார்கள் என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உலக விவகாரங்களுக்கு அவர்கள் பெரிய பொருட்டை கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க இபாதத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவர்களிடம் இருந்தது. அது மட்டுமல்ல, அஹ்யா லைலஹு, இரவு முழுக்க அவர்கள் இபாதத்திலேயே விழித்திருந்து கழிப்பார்கள். வ ஐகத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தினரையும் அதற்காக வேண்டி எழுப்பி விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பத்தின் வாழ்க்கை பற்றி அவர்களுடைய மனைவியர்களும் ஏனைய சஹாபாக்களும் குறிப்பிடுவதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இறுதி பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேக்சிமம் இபாதத் செய்வதற்காக வேண்டி பயன்படுத்தினார்கள். அதிலே பிரதானமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்தின் இரவுகளில் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கூடுதலான நேரங்கள் நின்று வணங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. லைலத்துல் கத்ரிலே யார் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். இந்த இறுதி பத்திலே அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவை வைத்திருக்கிறார். அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏனென்றால் அந்த இரவை பொறுத்தவரையில் அதிலேதான் அல் குர்ஆன் அருளப்பட்டதாக அல் குர்ஆன் சொல்கிறது. லைலத்துல் கத்ர் என்கிற இரவிலேதான் அல் குர்ஆன் முதன் முதலிலே அருளப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த இரவிலேதான் நம்முடைய கதிர்கள், அதாவது நமக்கென்று எழுதப்பட்ட விதிகள், என்னென்ன ரிஸ்க்கு, என்ன விஷயங்கள் என்பவை பிரிக்கப்படுகின்றன. இதை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சூரத்து துஹான் நான்காவது ஐந்தாவது வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த லைலத்துல் கதிர் என்கிற இரவு பரக்கத்து நிறைந்த இரவு என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். லை லைலா முபாரகா, சூரத்து துஹான் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இதை சொல்லி காட்டுகிறான். லைலத்துல் கதிர் வந்து பரக்கத்து நிறைந்த இரவாகும். அதே போல இந்த லைலத்துல் கதிருடைய சிறப்புகளிலே ஒன்றுதான் அது ஆயிரம் மாதங்களை விட இபாதத்துடைய விஷயத்தில் சிறந்ததாகும். அதாவது ஒரு மனிதர் அந்த இரவிலே அமல் செய்வது, இபாதத் செய்வது என்பது ஆயிரம் மாதங்கள் இபாதத் செய்ததை விட சிறப்பானது. ஆயிரம் மாதங்கள் என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வருடங்களும் மூன்று மாதங்களும் ஆகும். எண்பத்தி மூன்று வருடங்களும் மூன்று மாதங்கள். இவ்வளவு காலம் அமல் செய்த நன்மை அந்த இரவிலே இபாதத் செய்யும் போது கிடைக்கிறது. அதே போல் அந்த இரவிலே விசேடமாக இப்ராஹி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையின் பேரில் இறங்குகிறார்கள். பூமிக்கு இறங்குகிற ஓர் இரவாக அந்த இரவிலே அவர்கள் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் ஹைரையும் கொண்டு இறங்குகிறார்கள். அதே போல் அந்த இரவு மிகவும் பாதுகாப்பான, சாந்தமான, அமைதியான ஓர் இரவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குறிப்பாக சூரத்துல் கதிர் என்று சொல்லக்கூடிய இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா இந்த விவரங்களை எல்லாம் சொல்லுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரவை ஒரு முஸ்லிம் நிச்சயமாக மிஸ் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மனங்களிலே அந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற தேடலும் ஆசையும் பெரிய அளவில் கிடையாது. ஏன் இவ்வாறு சொல்கிறேன் என்று கேட்டால், இப்போ Ramadan வருவதற்கு முதல் நமக்கு பெருநாளைக்குரிய ட்ரெஸ்ஸுகள் எடுக்கலாம், அல்லது Ramadan வந்த பிறகு பகல் வேளைகளில் எடுக்கலாம், அல்லது ஆரம்ப பகுதியில் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் பாருங்கள், பெரும்பாலும் நம்முடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த Ramadan பர்ச்சேசிங், அதாவது ஈத் பர்ச்சேசிங் எப்போது செய்கிறார்கள்? இறுதி பத்தின் இரவுகளிலே தான் செய்கிறார்கள். ஏனென்றால் இந்த மகத்தான இரவு, அதனுடைய சிறப்பு, அதனுடைய முக்கியத்துவம், அதில் இருக்கிற நன்மைகள் பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் இருப்பதோ அல்லது மனங்களில் ஏற்பட்டிருக்கிற ஒரு பொடுபோக்கு காரணமோ தெரியவில்லை, நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுகிறார்கள். ஒரு சில மக்கள் அந்த இரவை இருபத்தி ஏழாவது இரவு என்று ஃபிக்ஸ் பண்ணி அந்த இருபத்தி ஏழாவது இரவிலே அதை தேடுவதற்காக வேண்டி சில ஏற்பாடுகள் பண்ணுகிறார்கள். சில நேரம் இருபத்தி ஏழில் வரலாம், வராமல் போகாது. ஆனால் குறிப்பாக லைலத்துல் கதிரை பொறுத்தவரையில் அந்த இரவு இறுதிப்பத்தின் ஒற்றைப்பட்ட நாட்களில் இருக்கிறது என்பதுதான் எல்லா உலமாக்களுடைய நிலைப்பாடாகும். இறுதிப்பத்தின் ஒற்றைப்பட்ட நாட்களிலே, ஒற்றைப்பட்ட நாட்கள் என்று சொல்லும்போது இருபத்தி ஒன்றிலே வரலாம், இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது எதிலும் வரலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இரவை மறைத்து வைத்திருக்கிறான் என்பதுதான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய நிலைப்பாடாகும். சில நேரங்களில் ஒரே இரவிலும் வரலாம், அதே நேரத்தில் மாறி மாறியும் வரலாம் என்பதுதான் உலமாக்களுடைய புரிதலாகும். ஆனால் சில பாமர மக்கள் அந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருபத்தி ஏழாவது இரவை மாத்திரம் உயிர்ப்பிக்கிற நிலையை பார்க்கிறோம். இதனால் அவர்கள் சில நேரம் இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஒன்பது அல்லது இருபத்தி மூன்றிலே அந்த இரவு வந்தால் அவர்கள் நன்மையை மிஸ் ஆக்கி விடுவார்கள். எனவேதான் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், இறுதி பத்து முழுக்க அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஒரு குறிப்பிட்ட இரவை மாத்திரம் அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு அமல் செய்யாமல் இறுதி பத்து நுழைந்து விட்டால், புகாரில் நம்ம பார்க்கிற ஹதீஸ் அது, இறுதி பத்து வந்து விட்டாலேயே அவர்கள் ஷத்த மிஸரஹு, தன்னுடைய கீழாடையை இறுக கட்டுவார்கள். அஹ்யா லைலஹு, இரவு முழுக்க அவர்கள் நின்று வணங்குவார்கள். இரவு இரவு முழுக்க உயிர்ப்பிப்பார்கள். உயிர்ப்பிப்பார்கள் என்று சொல்லும்போது அதிலே அதிகமான நேரம் நின்று வணங்குவது, குர்ஆன் ஓதுவது, துஆ கேட்பது, திக்ரு செய்வது, முஹாசபா செய்வது, இப்படியான இபாதத்துகளிலே நேரங்களை கழிப்பது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரவினுடைய மகத்துவத்தையும் இந்த இரவினுடைய முக்கியத்துவத்தையும் நாமும் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இறுதி பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்கிற நீயத்தை இப்போதிருந்தே வைத்துக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இஅ்திகாஃபும் இருப்பார்கள். அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலேயே தங்கியிருப்பது, வீட்டுக்கு செல்லாமல் மஸ்ஜிதிலேயே தங்கியிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யஅ்தகிஃபுல் அஷ்ரல் அவாஹிர் மின் Ramadan ஹத்தா தவஃபாஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல், புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் ஆரம்ப பத்து நாட்கள் ரமலானிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். அதாவது இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு முழுக்க முழுக்க ஆன்மீகத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து மஸ்ஜிதிலே ஒருவர் தங்குவதைத்தான் இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். அதனுடைய விளக்கங்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு இரவு இஅ்திகாஃப் இருக்கலாம். சில அறிஞர்களுடைய கருத்துப்படி ஒரு நிமிடம் கூட மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருக்கலாம் என்று வருகிறது. ஆனால் குறிப்பாக ரமலானுடைய காலத்தில் இஅ்திகாஃப் இருப்பது என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅ்தகிஃபு ஃபீ குல்லி Ramadan அஷ்ரத ஐயாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். ஃபலம்மா கானல் ஆமுல்லதி குபித மின்ஹு இஅ்தகஃப இஷ்ரீன யௌமன். அவர்கள் மரணித்த வருடம் மாத்திரம் அவர்கள் இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்று வருகிற ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இஅ்திகாஃப் என்கிற வணக்கமும் கூட லைலத்துல் கத்ரை அடைவது என்கிற ஒரு லட்சியத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுகிறது. சில சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் இந்த இஅ்திகாஃபிலே ஆர்வம் காட்டுகிறவர்களாக இருந்தார்கள். அதிலும் சிலர் ரம காபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராமுக்கு மக்காவுக்கு சென்று இஅ்திகாஃப் இருப்பார்கள். சிலர் மதீனா மஸ்ஜிது நபவிக்கு சென்று இஅ்திகாஃப் இருப்பார்கள். இதிலே வருடா வருடம் ஈடுபடக்கூடிய நிறைய சகோதரர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போதுள்ள சிச்சுவேஷன், நாம் வாழக்கூடிய இந்த பெண்டமிக் கோவிட் நைன்டீன், இந்த கொரோனா காலத்தில் பொதுவாக மஸ்ஜிதுகள் மூடப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, காபத்துல்லாவுக்கு நினைத்தபடி போக முடியாத நிலை. இப்போது நாம் எவ்வாறு இஅ்திகாஃப் இருப்பது? மஸ்ஜிதுகளில் இஅ்திகாஃப் இருக்க முடியாது, காபத்துல்லாவுக்கும் போக முடியாது, வீடுகளிலே இஅ்திகாஃப் இருக்கலாமா என்று கேட்டால், பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஅ்திகாஃப் இருப்பதற்குரிய இடம் பள்ளிவாசல் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிற சூரத்துல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் வலா துபாஷிரூஹுன்ன வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், இஅ்திகாஃபுக்குரிய இடம் பள்ளிவாசல் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். இந்த கருத்தை தான் மிக பெரும்பாலான உலமாக்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். எனவே ஒருவர் இஅ்திகாஃப் இருப்பதாக இருந்தால் மஸ்ஜிதிலே தான் இருக்க வேண்டும். பெண்களும் கூட மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருக்கலாம். அது எந்த மஸ்ஜித் என்பதிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. மஸ்ஜித் என்று வரும்போது மூன்று பள்ளிகளில் மட்டுமா காபத்துல்லா, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிது நபவி, பைத்துல் முகத்தஸ், இந்த மூன்றிலுமா என்கிற ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதே போன்று ஜும்மா மஸ்ஜிதில் மட்டுமா என்கிற ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதே போல சாதாரணமான ஐந்து நேர தொழுகை நடத்தப்படக்கூடிய பள்ளிகளில் இருக்கலாமா என்கிற கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் பள்ளிவாசல் என்பதுதான் இஅ்திகாஃபுக்குரிய இடம் என்பதை பெரும்பாலான மிக அதிகமான ஒரு சிலரை தவிர உலமாக்கள் குறிப்பிடுவதை இங்கே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதுதான் சரியான கருத்தும் கூட. அல்லாஹும் குர்ஆனிலே சொல்லுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளிகளில் தான், மஸ்ஜித் நபவியில் தான் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அதே போல சலஃபு சாலிஹின்களும் மஸ்ஜிதிலே தான் இஅ்திகாஃப் இருந்தார்கள். பெண்கள் இஅ்திகாஃப் இருப்பதாக இருந்தாலும் மஸ்ஜிதிலே தான் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ இப்போது என்ன செய்வது? இந்த கொரோனா காலத்திலே எவ்வாறு நாம் இஅ்திகாஃப் இருப்பது? கொரோனாவை அடிப்படையாக வைத்து வீட்டிலே இஅ்திகாஃப் இருக்கலாமா என்றால் இல்லை. கொரோனா காலத்திலும் மஸ்ஜிதில் இருக்க முடியும் என்றால் இஅ்திகாஃப் இருப்பது, அல்லது நம்முடைய நீயத் இருக்கிறதே, இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்ற நீயத். சில சகோதரர்கள் வருடா வருடம் மிஸ் பண்ணாமல் இந்த சுண்ணாவை ஹயாத்தாக்குறவர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த நீயத்திற்கு அவர்களுக்கு கண்டிப்பாக கூலி இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் நோயோடு இருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் அவர் ஆரோக்கியமாக இருக்கும்போது என்னென்ன அமல்களை எல்லாம் செய்தாரோ அந்த நன்மைகள் இவர் நோயோடு அல்லது பிரயாணத்தில் இருக்கும்போது செய்ய முடியாமல் போகிற நேரத்திலும் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே இப்போது உள்ள சூழ்நிலையில் நமக்கு இத்திகாஃப் இருக்க முடியாது என்று இருக்கிறது. ஆனால் சென்ற வருடத்திற்கு முந்தைய வருடமெல்லாம் நாம் பள்ளிகளில் இத்திகாஃப் இருந்து வந்தோம் என்ற நிலையில் உள்ள சகோதரர்கள் அதை நியத்து வைத்துக் கொள்ளும் போது நிச்சயமாக அவர்களுக்கு பூரணமான கூலி கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே ஏத்திகாஃபை கொரோனாவை காரணம் காட்டி வீடுகளில் இருப்பது என்பது சரியான ஒரு நடைமுறை அல்ல. ஆனால் நாம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த இறுதி பகுதியிலே வீட்டிலே இருந்து கொண்டு நிறைய அமல்களை செய்யலாம். இரவிலே நின்று வணங்குவது, அதாவது கியாமுல்லைலில் ஈடுபடுவது. இவ்வாறு கியாமுல்லைலில் ஈடுபடுகிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் குடும்பத்தோடு ஜமாத்தாக கியாமுல்லைலில் ஈடுபடலாம். ஆண் முன்னால் நின்று இமாமத் செய்வது, அதற்கு பிறகு வீட்டில் உள்ள ஆண்கள் பின் வரிசையில் நிற்பது, அதற்கு அடுத்த வரிசையில் பெண்கள் நிற்பது என்ற ஒழுங்கிலே தொழலாம். அப்படி தொழுகிற போது குர்ஆன் நமக்கு அதிகமாக பாடம் இல்லை என்று சொன்னால் குர்ஆனை பார்த்து ஓதி தொழுகை நடத்தலாம். ஆனால் பெண்கள் ஆண்களுக்கு இமாமத் செய்யக்கூடாது, முடியாது. பெண்கள் ஆண்களுக்கு, அது சின்ன பையனாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய கணவன், தந்தை, சகோதரன் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பெண்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்த முடியாது. ஆனால் கட்டாயம் ஜமாத்தாகத்தான் தொழ வேண்டுமா என்றாலும் இல்லை. தனித்தனியாக தாராளமாக நாம் இரவிலே நீண்ட நேரம் தொழலாம். முஸ்ஹபை பார்த்து ஓதி தொழலாம். பாடம் இல்லாதவர்கள், பாடமானவர்கள் முஸ்ஹபை பார்க்காமல் மனப்பாடத்திலிருந்து ஓதுவதுதான் சிறந்ததாகும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்ப இரவு தொழுகையில் ஈடுபடுவது, அப்போ அதே போல நாம் குர்ஆனை அதிகமாக ஓதுவது, துஆக்கள், தௌபா, இஸ்திக்ஃபாரிலே அதிக நேரத்தை செலவிடுவது என்று நாம் இந்த இறுதி பத்தை நல்ல முறையிலே நம்முடைய வீடுகளிலே கழிக்க முடியும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பத்திலே நாம் ஓதுவதற்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அருமையான துஆவை கற்றுத் தருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்டால் நான் என்ன ஓத வேண்டும் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ அஃபு, நீ அஃபுவை விரும்புகிறாய், என்னை நீ மன்னிப்பாயாக. அதாவது அஃபு என்று சொன்னால் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாகும். அல்ல அஃபு என்று சொன்னால் மன்னித்து அழித்து விடுதல், பாவத்தை மன்னித்து அந்த பாவத்தை அழித்து விடுதல் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அதே போல நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன், யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னித்து அழித்து விடக்கூடியவன், அதே போல நீ பாவங்களை மன்னித்து அழித்து விடுவதை விரும்புகிறாய், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்து அந்த பாவங்களை அழித்து விடுவாயாக என்கிற இந்த துஆவை கடைசி பத்தின் இரவுகளில் அதிகமாக ஓதுவது சுன்னாவாகும். தொழுகையிலே சுஜூதிலே ஓதலாம், அத்தஹியாத்தின் இறுதி பகுதியிலே ஓதலாம், நாம் தொழுது விட்டு உட்கார்ந்திருக்கும் போது ஓதலாம், பொதுவான எல்லா நிலைகளிலும் ஓதலாம் என்பது நாம் புரிய வேண்டும். இதுதான் அதற்குரிய நேரம் என்று ஒன்று கிடையாது. இந்த நிலையில்தான் இந்த நேரத்தில் தான் இந்த துஆவை ஓத வேண்டும் என்பது கிடையாது. இறுதி பத்தின் இரவுகளில் எப்போதும் இதை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கலாம். அதே போல அதிகமாக துஆக்களை இந்த இரவு வேளைகளிலே செய்வதும் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பத்து நாட்களிலே நாம் பள்ளிவாசல்களில் அல்லாஹுக்காக வேண்டி வந்து உட்கார வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். இப்போ கால சூழ்நிலை நாம் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் நம்முடைய வீடுகளை அவ்வாறான நிலைக்கு நாம் மாற்ற வேண்டும். இபாதத்துகளில் ஆர்வம் காட்டுவது, கூடுதலாக ஈடுபடுவது. இப்படியான சூழ்நிலையில் நாம் பாவங்களில் ஈடுபடுவது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டமாகும். இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், இவ்வாறான காலங்களில் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல பர்ச்சேசிங்காக வேண்டி பஜாருக்கு இறங்கி விடுவார்கள், அல்லது அவர்களுடைய வழமையான ரூட்டின் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்றவற்றிலே ஈடுபடுவது, அல்லது டிவியிலே இறங்குவது, அல்லது மற்ற ஏனைய உலக உலகத்திலே உள்ள காரியங்களில் ஈடுபடு. ஹலாலான காரியங்களிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுகளில் ஈடுபடாமல் இபாதத்துகளுக்கே முழுக்க முழுக்க முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொல்லும் போது, நாம் இந்த இரவுகளில் ஃபேஸ்புக்கிலே போய் குப்பைகளையும் அசிங்கங்களையும் ஜாஹிலியத்துகளையும் பார்ப்பது, வாட்ஸ்அப்பிலே தேவையில்லாத விஷயங்களை ஷேர் பண்ணுவது, டிவியிலே உட்கார்ந்து நேரத்தை வேஸ்ட் ஆக்குவது, அல்லது வாசலிலே வீட்டிலே உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருப்பது, அல்லது கடைத்தெருக்களிலே சுற்றி கொண்டிருப்பதெல்லாம் உண்மையிலே நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய செயல்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பத்தை மிகவும் பிரயோசனமான பத்தாக இந்த வருடம் நான் கழிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் இந்த இறுதி பத்து காலத்திலே செய்ய வேண்டிய அல்லது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அமல்தான் நம்முடைய ஜக்காத்துல் ஃபித்ர் தொடர்பான விளக்கமாகும். ஏனென்றால் சில சகோதர சகோதரிகள் Ramadan இறுதிப்பத்தின் ஆரம்பத்திலே ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்து விடக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஜக்காத்துல் ஃபித்ருக்குரிய சரியான நேரம் என்னவென்று கேட்டால், ஜக்காத்துல் ஃபித்ர், அதாவது ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் கொடுப்பது ஷவ்வால் பிறை தென்பட்டதிலிருந்து தொழுகிற திடலுக்கு நாம் போகிற வரைக்கும் கொடுக்கலாம், தொழுகை ஆரம்பிக்கும் வரைக்கும். தொழுகை ஆரம்பித்து விட்டால் ஜக்காத்துல் ஃபித்ருக்குரிய நேரம் முடிந்து விடுகிறது. அப்போ அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து நாம் ஷவ்வால் பிறை தென்பட்டவுடன் கொடுப்பதுதான் மிகவும் பொருத்தமானதும் ஏற்றமானதும். ஆனால் சில நேரங்களில் நாம் முற்கூட்டி கொடுக்க விரும்பினால் பெருநாளைக்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு முதலிருந்து கொடுக்கலாம். பெருநாள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு முதல். அப்போ அந்த இரண்டு நாட்கள் என்று வரும்போது மாதத்தை நாம் முப்பதாக கணித்தால் இருபத்தி எட்டிலிருந்து Ramadan இருபத்தி எட்டிலிருந்து ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க ஆரம்பிக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் இதனுடைய சட்டங்கள் நமக்கு பொதுவாகவே தெரியும். நம்முடைய ஒரு குடும்ப தலைவன் அவருக்கும் அவருடைய மனைவி அவருடைய பிள்ளைகளுக்காகவும் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு சா ஒரு சா என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட இரண்டரை கிலோ. நாம் பேணுதலுக்காக வேண்டி மூன்று கிலோ கொடுத்தால் கூட அது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் நோன்பு இருபத்தி எட்டிலிருந்து கொடுக்கலாம். இன்னும் சிலருக்கு இப்போதுள்ள காலத்தில் ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னென்று கேட்டால், பணமாக ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாமா என்று. உண்மையிலே இது உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாட்டுக்குரிய ஒரு மசாலா. பெரும்பாலான இமாம்கள், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் போன்ற அறிஞர்களும் நவீன காலத்தில் உள்ள பெரும்பாலான உலமாக்களும் ஜக்காத்துல் ஃபித்ரை தானியமாகத்தான் கொடுக்க வேண்டும், அதை பணமாக கொடுப்பது பிழை என்கிற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். இமாம் அபு ஹனீஃபாவும் அவருடைய மஸ்லக்கை பின்பற்றக்கூடிய சிலரும் பணமாகவும் கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். எப்போதுமே நாம் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். நம்ம தத்துவங்கள் பேசுவதை நிறுத்திவிட்டு நம்முடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்கிற அந்த சிந்தனைக்கு நாம் வந்துவிட வேண்டும். அந்த அடிப்படையில் இமாம் அபு ஹனீஃபாவிடம் அரிசி கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் அவர் தாராளமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்வார். ஏனைய மூன்று இமாம்களிடத்திலும் அரிசி கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்றால் அரிசி கொடுத்தால் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்வார்கள். அரிசி கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதிலே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
அரிசி கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் இமாம் அபு ஹனீஃபா கூட மாற்று கருத்து கிடையாது. அப்ப இது கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு விஷயத்தை செய்து நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல் கபூல் செய்யப்படுவதற்குரிய வழியை பார்த்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து வெறும் அரிசியை கொடுத்தால் எப்படி சாப்பிடுவார்கள் அது இது என்ற தத்துவங்கள் பேசுவதை விடுத்து, அரிசியோடு சேர்த்து நீங்கள் இரண்டரை கிலோ அரிசி ஒருவருக்காக வேண்டி கொடுக்கிறீர்கள், அதோடு சேர்த்து சதக்காவாக நீங்கள் தேவை என்றால் பணத்தை கொடுங்கள், அது பிரச்சனை இல்லை. இப்ப அரிசியை மாத்திரம் அவர்கள் சாப்பிட முடியாது, அவர்களுக்கு கறி தேவை, எனவே நான் ஒரு கூட ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க போகிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறேன் என்று விரும்பினால் அது ஜக்காத்துல் ஃபித்ர் அல்ல, அது ஒரு சதக்காவாக அமையும், அப்படி கொடுக்கலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நோன்பு இருபத்தி எட்டிலிருந்து நாம் கொடுக்கலாம். இப்போ வெளிநாடுகளிலே வாழுகிற சில சகோதர சகோதரிகளுக்குள்ள பிரச்சனை என்னவென்றால், அங்கே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை பெற தகுதியான ஏழைகள் இருக்க மாட்டார்கள். எனவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை ஊர்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். அவ்வாறு செய்யலாமா என்று கேட்டால், அங்கே பெறுவதற்கு யாரும் இல்லை என்கிற போது ஊருக்கு அனுப்பலாம். ஊருக்கு அனுப்புகிற போது நீங்கள் ஏழையாக அனுப்பி வைக்கலாம். எமௌண்ட் எமௌண்டை தான் நீங்கள் அனுப்புவீர்கள். இப்போ Bahrain இல் இருக்கிற ஒருவர் அல்லது யூகேயில் இருக்கிற ஒருவர் அல்லது யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் அவருடைய எமௌண்டை ஊருக்கு அனுப்புவார் ஒரு வக்கீலிடம். வக்கீல் என்று சொன்னால் இவருக்கு பொறுப்பாக இருக்கிற ஒருவரிடம். அந்த வக்கீல் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நோன்பு இருபத்தி எட்டுக்கு பிறகுதான் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். அவர் முற்கூட்டி கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் சொல்லி அவரிடத்தில் ஒப்படைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் அங்கே உங்களுடைய ஜக்காத்துல் ஃபித்ர் உரியவர்களுக்கு போய் சேரும்போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இன்னும் ஓரிரு தினங்களில் நாம் அடைய இருக்கிற இந்த கடைசி பத்தை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த விஷயத்திலே நாம் பின்பற்றி அல்லாஹ்விடத்திலே நிறைய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கும் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.